உங்களுக்கு ருசிக்கு உப்பு வேணுமா பேருக்கு உப்பு வேணுமான்னு கேட்டிருக்கார். மரணத்தை நே களத்திலே கொண்டு சுமந்தவர்கள், நஞ்சு என்றால் பயப்படுற நேரத்திலே நஞ்சை களத்திலே கட்டியிருந்தவர்கள் உரிமைக்காக. முள்ளிவாய்க்காலில் உப்பில்லாமல் கஞ்சி குடிச்சாக்கள்ல நாங்கள், எங்கட மக்கள். முந்தி இந்த அரசாங்கத்துக்கு இந்த அரசாங்கத்துக்கு எந்த மாற்றமும் இல்லை. லைப்ரரிக்கு நூறு மில்லியன், ரோட்டுக்கு ஐயாயிரம் மில்லியன் சொன்னால் இவ்வளோக்கு அந்த வேலையில் தொடங்கியிருக்க வேண்டும். அந்த வாக்குகள் விழக்கூடியா இருக்கும்னு சொன்னால் எங்களுடைய வீட்டுக்குள்ளே எங்களுடைய குசினிக்குள்ளே நாங்கள் அவர்களை விட்டதுக்கு சமம். நிச்சயமாக திருப்பவும் ஒற்றுமை இல்லைன்ற ஒரு நிலப்பாட்டை கொண்டுடலாம். ஆனால் ஒற்றுமை இல்லைன்றது ஒருவர் தான் அந்த ஒற்றுமையை குழப்பறான்றதை மக்கள் புரிஞ்சு கொள்ளணும்.
உலகத்தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். மற்றும் ஒரு சொல்வீச்சு நிகழ்ச்சியினூடாக இந்த வாரமும் உங்களை சந்திப்பதிலே மகிழ்ச்சி. வடலியினுடைய வெளிகளிலே இந்த அரசியல் நிகழ்ச்சி, இது அரசியலுக்கான களம். இப்பொழுது அரசியல் சார்ந்து பல்வேறுபட்ட செயற்பாடுகள், குறிப்பாக நாடு உள்ளூராட்சி மன்ற தேர்தலை எதிர்நோக்குகின்ற ஒரு காலப்பகுதியிலே மிக குறுகிய காலங்கள், குறுகிய நாட்கள் இருக்கின்ற வழியிலே ஒவ்வொரு அரசியல் பிரமுகர்களை அழைத்து வந்து அவர்கள் சார்ந்த விடயங்கள், அவருடைய கட்சி சார்ந்த விடயங்களை நாங்கள் பேசி வருகின்றோம். அந்த வகையில் இன்றைய நிகழ்ச்சிகளை நாங்கள் அழைத்து வந்திருக்கின்றோம் முன்னாள் வடமாகாண சபை உறுப்பினரும் தமிழரசு கட்சியினுடைய உறுப்பினருமாக இருக்கக்கூடிய சுகிர்தன் அவர்களை நாங்கள் இன்று அழைத்து வந்திருக்கின்றோம். வணக்கம்.
வணக்கம்.
நான் நினைக்கின்றேன் இப்பொழுது ஒரு பரபரப்பான சூழலிலே எல்லா அரசியல் கட்சிகளும் அரசியல் செயற்பாட்டாளர்களும் இயங்கிக் கொண்டிருக்கின்றார்கள். காரணம், வருகின்ற உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கான ஆயத்தப்படுத்தல்கள், பிரச்சார நேரங்கள் எல்லாம் சென்று கொண்டிருக்கின்றது. உங்களுடைய கட்சியினுடைய நிலைப்பாட்டின் அடிப்படையிலே இப்பொழுது உங்களுடைய பிரச்சார பணிகள் எந்த எந்த மட்டத்திலே இருக்கின்றது?
எங்கிட்ட பிரச்சார பணிகள் இன்று மா வடகிழக்கு மாவட்டம் எங்கும் மிக தீவிரப்படுத்தப்பட்டிருக்கிறது. நாங்கள் மிக சிறந்த மக்களோடு நல்ல தொடர்பாடலை மேற்கொள்ளக்கூடிய வேட்பாளர்களை தெரிவு செய்யப்பட்டிருக்கின்றோம். எங்களுடைய வேட்பாளர்கள் அனைவரும் தங்களுடைய வட்டாரங்களுக்குள்ளே மக்களை சந்தித்து எங்களுடைய கட்சியின் நிலைப்பாட்டையும் மக்களையும் தமிழ் தேசியம் சார்ந்து வாக்களிக்க வேண்டும் என்ற நிலைப்பாட்டையும் தெளிவுபடுத்தி தங்களுடைய பிரச்சாரத்தை தீவிரப்படுத்தியுள்ளார்கள். அவர்களுக்கு ஆதரவாக நாங்களும் சில வட்டாரங்களுக்கு சென்று அதே போன்று சில சில சின்ன சின்ன சந்திப்புகளை மேற்கொண்டு எங்களுடைய கட்சியுடைய கொள்கைகளை வெளிப்படுத்தி இந்த பிரச்சாரத்தை ஆரம்பித்திருக்கின்றோம். இப்போது போஸ்டல் ஓட் நேற்றைய தினம் ஆரம்பிக்கப்பட்டிருக்கின்றது. ஆகவே அரச உத்தியோகத்தோடான சந்திப்புகளை நாங்கள் செய்து கொண்டிருக்கின்றோம்.
இப்பொழுது இம்முறை உள்ளூராட்சி மன்ற தேர்தலை பொறுத்தவரையிலே கூடுதலாக தமிழ் தேசிய கட்சிகள், அதாவது தமிழ் அரசியல் கட்சிகளுக்கு ஒரு சவாலான ஒரு சூழலான்று உருவாகி இருப்பதான ஒரு கருத்து சமூக வழிகளிலே இருக்கின்றது. இதனை நீங்கள் எப்படி பார்க்கின்றீர்கள்?
இல்லை இல்லை, அது நிச்சயமாக அந்த கருத்து ஒன்று இருக்குது. அந்த கருத்து உருவாகிறதுக்கான காரணம் பாராளுமன்ற தேர்தல். பாராளுமன்ற தேர்தலிலே குறிப்பாக வடக்கிலே, கிழக்கிலே அந்த தாக்கம் குறைவாக இருந்தாலும் வடக்கிலே ஒரு சிங்கள கட்சி, அது மிகவும் மோசமான இனவாத கட்சி ஒன்று வடக்கிலே அதிகளவிலான பாராளுமன்ற ஆசனங்களை கைப்பற்றியிருப்பது என்பது எங்களுடைய தமிழ் தேசியத்துக்கான ஒரு ஆபத்தான அறிகுறி. ஆகவே இந்த நேரத்தில் தமிழ் தேசியம் சார்ந்த அரசியல் தலைவர்கள் மிகவும் விழிப்பாகவும் சுறுசுறுப்பாகவும் இருக்கின்றார்கள். எந்த விதமான காரணங்களுமின்றி மிக பெரும்பான்மையான, அதுவும் அதிதீவிர சிங்கள தேசியத்தை கொண்ட ஜேவிபி கட்சி வடக்கிலே கால் ஊன்றி விடக்கூடாது, அவர்களுக்கான இடமினி எங்களுடைய மக்கள் மத்தியில் இருக்கக்கூடாது என்பதை க க கருத்தில் எடுத்து தமிழ் தேசியம் சார்ந்த கட்சிகள் பரபரப்பாக செயற்பட்டு கொண்டிருக்கிறார்கள். ஆனால் மக்களும் அந்த விடயத்திலே விழிப்படைந்திருக்கின்றார்கள் என்று நாங்கள் பார்க்கின்றோம். பாராளுமன்ற தேர்தல் நேரத்திலே இந்த அரசாங்கம் பல பொய்யான வாக்குறுதிகளை கொடுத்திருந்தார்கள். செய்ய முடியாதவற்றை செய்வோம் என்று சொல்லியிருந்தார்கள். அவர்களுடைய வாக்குறுதிகளை மக்கள் நம்பினார்கள். நாடு நாட்டுக்கு ஒரு மோட்சம் வரட்டும் என்று சிந்தனை ஒன்று மக்கள் மத்தியில் இருந்தது. அந்த சிந்தனையின் அடிப்படையிலே பாராளுமன்ற தேர்தலிலே கணிசமான வாக்கு இந்த ஜேவிபி அரசாங்கத்துக்கு சென்றிருக்கின்றது. அவர்கள் என்பிபி என்ற போர்வையில் வந்தாலும் அவர்கள் உண்மையிலே ஜேவிபியினர் தான், ஜேவிபி அரசாங்கத்துக்கு சென்றிருக்கின்றது. ஆனால் கெட்டிக்காரன் புழுகு எட்டு நாளில் தெரியும் என்பது போல இவர்களுடைய இந்த பொய்யான வாக்குறுதிகளும் இவர்களுடைய பொய்யான கோஷங்களும் இந்த இடைப்பட்ட பாராளுமன்ற தேர்தல் முடிஞ்ச இந்த ஆறு மாத இடைப்பட்ட காலத்திலே மக்களாக உணர்ந்தார்கள். அதிலும் குறிப்பாக சிங்கள மக்கள் இவர்களுடைய உணர்ந்துட்டார்கள். தமிழ் மக்கள் இவர்களுடைய இனவாதத்தையும் புரிய துவங்கிவிட்டார்கள். அது உப்பிலே இருந்தாலும் சரி, அல்லது க வலிவடக்கிலே காணி விடுவிப்பிலே இருந்தாலும் சரி, அல்லது அரசியல் கைதிகளுடைய விடுவிப்பாக இருந்தாலும் சரி, மிக மோசமான இனவாதமாகத்தான் செயற்படுறார்கள். மக்களும் அதை சிந்திக்க தொடங்கி இருக்கிறார்கள். தமிழ் தேசியம் சார்ந்த, நீங்கள் ஆரம்பத்திலே கேட்டது போன்று தமிழ் தேசியம் சார்ந்த அரசியல் தலைவர்களும் சிந்திருக்கின்றார்கள். இவர்களை நாங்கள் உள்ளூராட்சி மன்றத்திலே இவர்களுக்கான அந்த வாக்குகள் விழக்கூடியா இருக்கும்னு சொன்னால் எங்களுடைய வீட்டுக்குள்ளே எங்களுடைய குசினிக்குள்ளே நாங்கள் அவர்களை விட்டதுக்கு சமன். அவர்கள் இன்று எங்களுடைய கேட்டுக்குள் நிற்கிறார்கள். பாராளுமன்றத்தோடு வந்து அவர்கள் உள்ளூராட்சி மன்ற ஆசனங்களை கைப்பற்றுவார்கள் என்றால் எங்களுடைய ஒவ்வொருவருடைய வீட்டு குசினிக்குள்ளும் ஜேவிபி கட்சியை அல்ல ஜேவிபி என்ற இனவாதிகளை விட்டதாகத்தான் முடியும். அது மக்களும் விழிப்புணர்வு இருப்பார்கள் என்று எதிர்பார்க்கிறோம்.
தமிழரசு கட்சியை பொறுத்தவரையிலே இப்பொழுது நீங்கள் ஒரு பொதுவான காரணங்களை தமிழ் தேசிய கட்சிகள், தமிழ் அரசியல் கட்சிகளுக்கான பொது காரணிகளை நீங்கள் சொல்லினீர்கள். ஆனால் தமிழரசு கட்சிக்கும் இந்த தேர்தல் ஒரு பலமான சவால் மிகுந்த தேர்தலாக இருக்கின்றது என்று சொல்லப்படுகின்றது. பற்றி சொல்லுங்கள்.
இல்லை, தமிழரசு கட்சியை பொறுத்த வரைக்கும் எல்லா தேர்தலும் ஒரு பலமான சவாலான தேர்தல் தான் இருக்கின்றது என்று சொன்னால் தமிழ் மக்களுடைய ஏகோபித்தோர் தெரிவாக தமிழரசு கட்சி நீண்ட காலமாக செயற்பட்டு வருகின்றது. இந்த இந்த இம்முறையும் பாராளுமன்றத்தை எடுத்து பாருங்களேன், தமிழ் தேசிய கட்சிகளுக்குள்ள எட்டு எங்களுடைய தேர்தல் மாவட்டம் அஞ்சு தேர்தல் மாவட்டத்திலையும் பாராளுமன்ற உறுப்பினர்களை வென்ற கட்சி தமிழரசு கட்சி மட்டும்தான்.
இம்முறையும் இருக்கும் நினைக்கின்றீர்களா?
ஏனைய கட்சி இன்றைய தமிழ் தேசியம் பேசக்கூடிய ரெண்டு கட்சிகள், ஒன்று தமிழ் தேசிய மக்கள் முன்னணி ஒரு ஆசனத்தையும், தமிழ் மக்கள் சங்கு சின்னத்தில் போட்டியிடுகிற ஜனநாயக கூட்டணி வந்து ஒரு ஆசனத்தை தான் பெற்றிருக்கிறார். ஆனால் தமிழரசு கட்சி மட்டும்தான் வடகிழக்கு பூராக பாராளுமன்ற உறுப்பினரை வைத்து தமிழ் மக்கள் ஒரே கட்சியாக இருக்கின்றது. இந்த தேர்தலிலும் நாங்கள் அப்படித்தான் இருப்போம். தமிழ் மக்கள் தான், தமிழரசு கட்சி தான் பல சபைகளை ஆட்சி அமைக்கக்கூடிய சூழ்நிலை உருவாகும். எனவே மக்களோட ஒரே தெரிவு தமிழரசு கட்சி தான். ஆனால் அதிலும் தாண்டி நாங்கள் அதற்கு அப்பால் சென்று இந்த தேர்தலில் எந்த விதமான காரணத்துக்காகவும் தேசிய சிங்கள தேசிய கட்சிகள் வரக்கூடாது என்பதற்காக நாங்கள் எங்களுடைய சக கட்சிகளும் இந்த வேட்பு தேர்தலில் போட்டியிருந்த போது எங்களுடைய வேட்பாளர்கள் ஏனைய கட்சியை விமர்சிப்பதில்லை. தமிழ் கட்சிகள் எவற்றையுமே நாங்கள் விமர்சிக்கலை, இதுவரை விமர்சிக்கவில்லை. இன்றைக்கு அந்த கட்சி தலைவர்கள் எங்களுடைய கட்சி தலைவர்களை விமர்சித்தாலும் கடந்த காலங்களில் நாங்கள் இவ்வாறு எங்களுக்குள் விமர்சித்துக் கொண்டிருக்க ஜேவிபிக்கான அதிக ஆசனங்கள் சென்றது என்று நாங்கள் எல்லோரும் பரவலான கருத்திருக்கின்ற நேரத்திலும் எங்களுடைய வேட்பாளர்கள் ஒவ்வொரு வட்டாரத்திலும் எந்தவித காரணத்துக்காகவும் எங்களுடைய தமிழ் தேசியம் சார்ந்த கட்சியோட வேட்பாளரை விமர்சிக்கவில்லை. ஏனென்று சொன்னால் அந்த விமர்சனங்களால் ஜேவிபிக்கு ஒரு ஓட் கூட போகக்கூடாது என்பதில் நாங்கள் தெளிவாக இருக்கின்றோம். இந்த முறையும் வடகிழக்கிலே தமிழரசு கட்சி தான் பெரும்பாலான சபைகளில் ஆட்சி அமைக்கும்.
நீங்கள் இனவாத கட்சியாக இருக்கக்கூடிய ஜேவிபி ஆசனங்களை பெற்றுவிடக்கூடாது என்பதற்காக நீங்கள் யாரையும் விமர்சிக்கவில்லை என்று சொல்கின்றீர்கள். ஆனால் மக்கள் மத்தியிலேயும் இந்த சமூக வலைதளங்களிலேயும் இம்முறை தமிழரசு கட்சி பல விமர்சனங்களை எதிர்நோக்கி கொண்டிருக்கின்றது. பல விமர்சனங்கள் முன்வைக்கப்படுகின்றது. உங்களுக்கே தெரியும், கட்சியினுடைய உள்ளக முரண்பாடுகள், நிறைய பிரச்சனைகளை கொண்டு வந்திருக்கின்றார்கள் என்று சொல்லி பல விடயங்கள் உங்கள் மீதும் வைக்கப்படுகின்றதானே.
இல்லை, உண்மையாக நீங்கள் ஒன்றை பார்க்கணும். நல்ல பழத்தில் தான் ஈகல் முக்கியம். அதாவது அல்லது அந்த பழத்தை உணவை தேடி வருவார்கள். கெமிக்கல் அடிக்கப்பட்ட பழத்துக்கு ஒன்றும் போகாது. தமிழரசு கட்சி ஒரு தூய்மையான ஜனநாயக கட்சி. தமிழரசு கட்சியின் ஜனநாயகத்துக்குள்ளே அதனுடைய சில சில உள்ளக முரண்பாடு வரும். அந்த உள்ளக முரண்பாடு பயம் காரணமாக வராமல் விடாது.
அந்த ஜனநா அந்த அந்த ஜனநாயகத்தன்மை இல்லை என்றுதானே சொல்லுகின்றார்கள் இப்பொழுது.
இன்றைக்கு இந்த இல்லை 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 ஜனநாயகத்தன்மை இருக்குது, நூறு வீதம் இருக்குது. அதை மக்கள் சொல்லும். இன்றைக்கு எந்த ஒரு கட்சியாவது இவ்வாறான செயற்பாடு ஒரு ஆள் செயற்பட்டால் அவரை கட்சியிலிருந்து நீக்கி விடுவார்கள். தமிழரசு கட்சி அப்படி இல்லை. கட்சிக்குள்ளேருந்து கட்சி தலைவர் விமர்சித்தாலும் அதற்கான அந்த அந்த உரிமை இருக்கிற வரைக்கும் அதற்கான அந்த சளி அந்த இடத்தை நாங்கள் கொடுக்குறோம். கட்சியின் தீர்மானங்களை மீறினால் கட்சி நடவடிக்கை எடுக்குது. ஆனால் கட்சிக்குள்ளே சில சில விமர்சனங்கள் வருகின்ற பொழுது அதற்கான இடைவெளி அல்லது சுதந்திரம் இருக்கின்றது. ஏனைய கட்சியில் அப்படி இல்லை. ஏனைய கட்சிகளை பற்றி மக்களும் கதைக்கிறது இல்லை. இந்த தமிழ் தேசிய மக்கள் முன்னணியிலிருந்து க மணிவண்ணனை விலத்தினார்கள், மக்கள் கதைச்சினமா? இதை மாதிரி விமர்சிச்சினமா? இல்லை. டெலோவிலேருந்து ஸ்ரீகாந்தா சிவாஜி வெளியில் போச்சுனோம், சனங்காட்சி தான் இல்லை.
இல்லை, அந்த பிரச்சனை அந்த பிரச்சனைகள் எல்லாம் ஒரு குறித்த நபர் ஒரு கட்சியிலிருந்து வெளியில் செல்வதென்றால் அதை விலத்தி விட்டால் அந்த பிரச்சனை முடிகின்றது.
இபிடிபிலேருந்து கனவை பிரிஞ்சு போச்சுனோம். இல்லை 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 விலத்தி வில அது அவரை மணிவண்ணனை விலத்தினான்னு சொல்கிறது சர்வாதிகாரம்.
எது என்ன அப்படி சொல்வீங்க?
மணிவண்ணன் அந்த கட்சியின் கொள்கைக்கு முரண்பாடாக செயற்படாமல் கட்சி தலைவரை விமர்சித்து விட்டார் என்று தான் விலத்தப்பட்டிருக்கின்றார். அது சர்வாதிகாரம். ஒரு உண்மையான ஜனநாயக கட்சியில்னு சொன்னால் தலைவர் ஒரு புல விட்டால் அதை சு சுட்டி காட்டத்தான் வேணும். தலைவர் வந்து கடவுள் இல்லை தானே இருக்கும். அப்போ தலைவர் அவர் கட்சியின் தலைவர் புல விட்டுட்டாருன்னு சொன்னால் அதை சொல்லி காட்ட இல்லாத அளவு கட்சி என்று சொன்னால் அது இல்லை. தமிழரசு கட்சியை பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு யார் பிழை விட்டாலும் அந்த பிள்ளையை சுட்டி காட்டக்கூடிய அந்த தன்மை கட்சி மட்டத்தில் இருக்குது.
ஆனால் இன்றைக்கு ஆனால் இப்போ நீங்கள் என்னதான் சொன்னாலும் இன்றைக்கு பொது வழியிலே பார்க்கின்ற பொழுது இன்றைக்கு நீங்கள் இரண்டு அணியாக செயற்படுகின்ற தன்மை தெரிகின்றதானே.
இல்லை இல்லை பா
பிரச்சார கூட்டங்களை பார்த்தால் தெரிகிறது. இன்றைக்கு
இல்லை இல்லை பிரச்ச இப்போ நான் சொல்கிறேன், இன்றைய பிரச்சாரம் பிரச்சார இல்லை பிரச்சார கூட்டத்தை பார்த்தீங்கன்னு சொன்னால், இன்றைய பிரச்சார கூட்டத்தை இல்லை பிரச்சார கூட்டத்தில் வட வட கிழக்கில் இருந்து இஞ்சாலம் வந்து பார்த்தீங்கன்னா பிரச்சார கூட்டத்தில் ஒரே ஒருவர் மட்டும் க கௌரவ பாராளுமன்ற சிறீதரன் அவர்கள் மட்டும்தான் ஏதோ சில பிரச்சார கூட்டங்கள் தவிர்த்து கொண்டிருக்கிறார்.
விளம்பர பதாதைகளில் பார்க்கின்ற பொழுது கூட இன்றைக்கு பல இடங்களிலே அப்படித்தானே தெரிகின்றது. இப்ப இரண்டு அணிகளாக செயற்படுகின்ற தன்மைகள் இருக்கின்றது.
மற்ற இடங்கள் அனைவரும் ஒன்றாக தான் நிற்கிறோம். சி அது கட்சி தலைவர் இருந்தாலும் செயலாளர் இருந்தாலும் கிழக்கு மாகாண பாராளுமன்ற உறுப்பினராக இருந்தாருன்னா அனைவருமே கூட்டத்தில் ஒன்றாக தான். இன்றைக்கு மன்னார் எடுத்தீங்கன்னு சொன்னால் மன்னாரில் கூட்டம் நடக்க போகுது. வன்னி மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர்கள், கட்சி தலைவர், செயலாளர் எல்லாரும் ஒன்றாக தான் இருக்க போகணும். முல்லைத்தீவில் நடந்தால் அப்படி தான் இருக்க போகுது, அம்பாறையில் நடந்தது அப்படி தான் இருந்தது. ஒருத்தரும் விலத்தி நிற்கல. ஆக ஒருவர் மட்டும், அதுக்கு கிளிநொச்சி யாழ்ப்பாணம் கிளிநொச்சி பாராளுமன்ற உறுப்பினர் கௌரவ ஸ்ரீதரன் எம்பி அவர்கள் மட்டும்தான் சில கூட்டங்களை தவிர்த்து வருகின்றாரே தவிர வேறு ஒருவரும் விலத்தி நிற்கல. ரெண்டு அணியாக இல்லை, பிரச்சனை இல்லை.
பிரச்சனை பிரச்சனையாக பார்க்கப்படுகின்றது அந்த விடயம் தானே,
அப்போ அப்போ அவர் ஒருவர் தான் இப்போ அணியாக செயற்படுறார், மற்றவருமே இல்லை. அப்போ அப்படி பார்க்க போனால் அதான் சொல்கிறேன்.
மற்றவர்களை யாரும் சொல்லவும் இல்லை தானே.
அப்போ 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 இரண்டு அணின்றது அப்போது அவர் ஒருவரும் கட்சி ஃபுல்லாக எதிராக ஒரு நிற்கிறதா தான் காட்ட போகுது.
இப்ப இரண்டு அணியன்னு சொல்வது
ஏன்னா இன்றைக்கு எட்டு பாராளுமன்ற உறுப்பினரில் ஏழு பேர் எல்லா கூட்டங்களையும் பங்கு பற்றினோம். நீங்கள் பார்த்துருப்பீங்க, கிழக்குலேருந்து பார்த்தா ஏழு பேர் எல்லா கூட்டத்திலையும் பங்கு பற்றினோம்.
ம்
ஒருவர் தான் பங்கு பெற்று அவருடைய நிகழ்ச்சிகள் என்னென்று எங்களுக்கு தெரியல, ஏன் அப்படி செய்கிறாருன்னு கூட தெரியல. ஆனால் இந்த விமர்சனம் மக்கள் மத்தியில் இருக்குது. நீங்கள் கேட்ட கேள்வியை நான் மறுக்க இல்லை. ஏன்னா சில கூட்டங்களில் வர இல்லை, அந்த வேட்பாளர் கூட்டத்துக்கு வர இல்லைன்ற குற்றச்சாட்டு இருக்குது. ஆனால் அவர் மட்டும்தான் வர இல்லை, மிச்சம் எல்லாரும் ஒற்றுமையாக தான் நிற்கிறோம். ஏன் அவர் அந்த ஒற்றுமையாக குழப்பலான்னு எங்களுக்கு மிக தெரியல. பார்லிமெண்ட் தேர்தல் முடிஞ்சது, பாராளுமன்ற யாழ் மாவட்டத்தில் அவரோட பாராளுமன்ற உறுப்பினர் இருக்கிறார். அவர் அந்த அந்த இதுக்குள்ளே வர வேணும், அதை செய்யலை.
இதற்கு ஒரு உங்களுடைய மத்திய குழு ஒரு தீர்வை காணலாம் தானே.
இல்லை இல்லை இதுக்கு பிறகு இந்த தேர்தலுக்கு பிறகு இவ்வாறான கூட்டங்களை போய் இனித்தான் மத்திய குழு கூட்டம் ஒன்று கூடும். அந்த மத்திய குழு கூட்டத்தில் நிச்சயமாக இது சம்பந்தமாக கதைப்பினம் ஒன்று எதிர்பார்க்கிறோம்.
இப்ப என்ன என்ன பிரச்சனைன்னு சொன்னால் இந்த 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 வேற்றுமைகள் நாளைக்கு தேர்தலிலே ஒரு பாரிய மாற்றத்தை கொண்டு வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்றது இல்லையா?
ஏன்னு சொன்னால் இருக்கலாம் இருக்கலாம் நிச்சயமாக திருப்பவும் ஒற்றுமை இல்லைன்ற ஒரு நிலப்பாட்டை கொண்டு வரலாம். ஆனால் ஒற்றுமை இல்லைன்றது ஒருவர் தான் அந்த ஒற்றுமையை குழப்பறான்றது மக்கள் புரிஞ்சு கொள்ளணும். மிச்சம் எல்லாரும் ஒற்றுமையாக தான் இருக்கணும் தமிழரசு கட்சிக்கு. நான் நினைக்கிறேன் இனி வரப்போகிற ஒரு மத்திய குழு கூட்டத்தில் இது சம்பந்தமான ஒரு கலந்துரையாடல் நடைபெற வேண்டும் எதிர்பார்க்கிறேன். ஏன்னால் தேர்தலுக்கு பிறகுதான் இந்த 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 குழப்பம் கொண்டு தெரியுது. இந்த குழப்பம் இருக்கக்கூடாது. நான் நினைக்கின்றேன் இறுதி கூட்டங்களில் அவர் இந்த மேடைகளுக்கு வரக்கூடிய சந்தர்ப்பம் இருக்கலாம். இல்லைன்னு சொன்ன ஏன் வரவில்லை என்ற பதில் அவருக்கு நிச்சயமாக கட்சியின் மத்திய குழுவுக்கு தெரிவிக்க வேண்டும். இந்த தே இதிலே ஆசனங்கள் வடகிழக்கிலே தமிழரசு கட்சி குறைவுமாக இருந்தால் அவர் அதை பொறுப்பெடுக்க வேண்டும், அதை குழப்பினதுக்காக, அல்லது அவர் கட்சிக்கு அதை தெரிவிக்க வேண்டும், ஏன் நான் அதை தவிர்த்தினான்.
அவருடைய பிரச்சாரங்கள் இதர சபைகளில் இடம்பெறுகின்றன. நான் நினைக்கிறேன் கரைச்சியை தவிர
இல்லை, இப்போ எல்லா இடமுமே எல்லாரும் வேலை சென்றிருக்கிறோம். சில இடங்களில் நாங்கள் கூட்டங்கள் போடுகின்ற பொழுது நேரம் உள்ளவர்கள் அந்த கூட்டத்தில் பங்கு பெற்றார்கள். நான் நினைக்கின்றேன் நேற்றைய தினம் கோப்பாயிலே இரண்டு மூன்று வட்டாரங்களில் கூட்டத்திலே பங்கு பெற்றிருந்தார் சிறு பேரோ. அதே போன்று வட்டுக்கோட்டையிலே சில வட்டாரங்களில் கூட்டங்களில் பங்கு பெற்றிருந்தார். ஆகவே எல்லாரும் எல்லா இடம் வேலை செய்யணும்னு இருக்கிறோம். இந்த இந்த வெளி மக்களுடைய பார்வையிலே பார்க்கின்ற நேரத்திலே இவ்வாறான உறவுகளை காட்டுவது எங்களோட கட்சிக்கு ஆரோக்கியமானதல்ல. இன்றைக்கு நாங்கள் இறுக்கமாக தமிழரசு கட்சி எல்லா சபைகளையும் வெல்லோணும் என்ற சிந்தனையில் இருக்க கட்சியின் மூத்த தலைவர்கள் இவ்வாறு குழப்புவது அழகில்லை என்றது எங்களோட கட்சி அடிமட்ட தொண்டர் கூட சொல்கிறார். ஆகவே அந்த விடயத்தில் இன்றைக்கு இவர் எங்களோட வேட்பாளர் அறிமுக கூட்டத்துக்கு வராத காரணங்களால் சில வட்டாரங்களில் சில கூட்டங்களில் அதுக்கு வராதவரையும் இதுக்கு வருவான், அதில் என்ன பிரயோசனம்னு கேட்கக்கூடிய சூழ்நிலையும் இருக்குது.
இப்பொழுது நான் கேட்ட கேள்வியினுடைய நிலைப்பாடு உங்களுக்கு விளங்க நினைக்கிறேன்.
அதில் விளங்கு, நீங்கள் சொல்கிற விளங்கு, அதான் நான் சொல்கிறேன்.
என்றால் இந்த இந்த சமரச நிலைப்பாடுகள் உங்களுடைய கட்சிக்கு தான் பலமாக அமையக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது.
ஆனால் அந்த அந்த இல்லை அந்த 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 நிலப்பாடு தான் சொல்கிறேன். ரெண்டு அணி இல்லை, ஒருவரும் மற்றவர்களுமாக தான் இருக்கிறார்கள். ரெண்டு அணி இல்லை. இன்றைக்கு எட்டு பாராளுமன்ற உறுப்பினர்கள், ஏழு பாராளுமன்ற உறுப்பினர்கள் எல்லா கூட்டத்திலையும் உண்டா பங்கு பற்றினோம்.
இல்லை, நான் ரெண்டு அணி என்று சொல்வது அவர் அவரும் இன்னும்
ஒருவர் அதை குழப்பி கொண்டிருக்கின்றார். அதான் உண்மை. இப்போ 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 இந்த நிலைமையில் மற்றும்படி இது கூட்டங்கள் மேடைகள் அப்படி தான் இருக்குது. பார்ப்போம், அது வரும் இறுதி நேரங்களில் ஒரு சரியான ஒரு நிலைப்பாட்டுக்குள்ளே வரக்கூடியா இருக்கும்னு எதிர்பார்க்கும்.
இப்பொழுது இந்த என்பிபியை பொறுத்தவரையிலே இன்றைக்கு மக்கள் மத்தியிலே என்பிபி சார்ந்தவர்களும் சரி, என்பிபியினுடைய பாராளுமன்ற உறுப்பினர்களும் பல்வேறுபட்ட வியாக்கியானங்களை சொல்லி வருகின்றார்கள். என்பிபி வேறு, ஜேவிபி வேறுன்னு சொல்கின்றார்கள். ஆனால் அதே அடுத்த கூட்டத்தில் சொல்கின்றார்கள் எங்களுக்கும் ஒரு ஆயுத போராட்ட வரலாறு இருக்கின்ற விடயங்களை சொல்கிறார்கள். இதை நீங்கள் எப்படி பார்க்கின்றீர்கள்?
இல்லை இல்லை அவைக்கு ஆயுத போராட்ட வரலாறு இருக்குது. நான் நிச்சயமாக ஜேவிபி அந்த நேரம் தன்னுடைய மக்களுக்காக, அவர்களை பொறுத்தவரை அவருடைய மக்களுக்காக ஆயுதம் எடுத்து போராடி இருக்கின்றார்கள். அவர்கள் இனவாதமாக தமிழ் மக்களுக்கு எதிராக போராடி இருக்கின்றார்கள் என்பதை எங்களுடைய தமிழ் சார்ந்து போய் நிற்கிறவர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ஆகவே அவை அவர்களுக்கு ஒரு ஆயுத போராட்ட வரலாறு இருக்கின்றது உண்மை. ஜேவிபிக்கு ஒரு ஆயுத போராட்ட வரலாறு. ஆனால் அந்த போராட்ட வரலாறு என்னத்துக்கு எதிரான இருந்தது? தமிழ் மக்களுக்கு எதிராகவும் இருந்திருக்குது. அதை தமிழ் பாராளுமன்ற உறுப்பினர்களும் தமிழ் ஜேவிபி சார்பாக இங்கே வேட்பாளர்கள் நிற்கின்றவர்களும் புரிந்து கொள்ள வேண்டும். அதை புரிந்து கொள்ளாமல் அவர்கள் ஆயுதம் தூக்கின சரி என்று எங்களுக்கு எதிராக ஆயுதம் தூக்கினா சரி என்று அவர்கள் நியாயப்படுத்தக்கூடாது. ஜேவிபியின் இனவாதம் என்பதை நாங்கள் நேற்று வவுனியா நடந்த கூட்டத்தில் பிமல் ரத்நாயக்கா சொல்லியிருக்கின்றார். உங்களுக்கு ருசிக்கு உப்பு வேணுமா பேருக்கு உப்பு வேணுமான்னு கேட்டிருக்கார்.
ம்.
நாங்கள் ருசிக்கு பார்க்காக்கள் இல்லை, முள்ளி வாய்க்காலில் உப்பு இல்லாமல் கஞ்சி குடிச்சாக்கள் நாங்கள். எங்களோட மக்கள் எங்களோட மக்கள் உப்பு இல்லாமல் கஞ்சி குடி, ஏன் உப்பு இல்லாமல் கஞ்சி குடிச்சவ? எங்களுக்கு உப்பை விட எங்களோட உரிமை தான் முக்கியமாக இருந்தது. ஆகவே இந்த இனவாதிகள் இப்படியோ இப்படி பேசக்கூடியவர்கள் ஒரு உப்பின்ற பேருக்கு வந்து உங்களுக்கு ருசி முக்கியமாக பேர் முக்கியமானு கேட்கிறவர்களுக்கு இந்த அவர்களுடைய அற்ப சலுகைக்கு நக்கிறவர்களுக்கு தான் அது சரி. தேசியத்துக்காக உண்மையாகவும் எங்களோட கொள்கைக்காக இருக்கிறவர்களுக்கு எங்களுக்கு ருசி முக்கியம் இல்லை, எங்களுக்கு எங்களோட உரிமை தான் முக்கியம். உப்பு இல்லாட்டிலும் பரவாயில்ல, ஆனால் எங்களோட உப்புன்ற பேரை மாத்திரம் தான் எங்களை பிரச்சனை. எங்களுக்கு அந்த இடத்துல இருந்து உப்பு செய்யாமல் எங்களோட சனம் உப்பு இல்லாமலும் சாப்பிடும். ஆனால் அந்த இடத்துல உற்பத்தி உப்பு செய்தால் அது ஆணவ உற்பத்தியும் தான் வரணும். அதைத்தான் நாங்கள் எதிர்பார்க்கிறோம். ஆகவே கௌரவ அமைச்சர் அவர்களுக்கு நாங்கள் சொல்லிக்கொண்ட விடயம், நான் பொறுப்பாக நான் முன்னாள் மாகாண சபை உறுப்பினர் சொல்லிக்கொண்ட விடயம், எங்களுக்கு ருசியை விட எங்களோட உரிமை தான் முக்கியம். அந்த உரிமைக்காக நாங்கள் எதையும் இழக்க தயாராகின்றோம். எங்கண்ட உறவுகள் மரணத்தை நே களத்திலே கொண்டு சுமந்தவர்கள், நஞ்சு என்றால் பயப்படுற நேரத்திலே நஞ்சை களத்திலே கட்டியிருந்தவர்கள் உரிமைக்காக. ஆகவே எங்களுக்கு ருசியை விட உப்பினுடைய பெயர் தான் முக்கியம் என்பதை இந்த இடத்தை சொல்லிக்கொண்டேன். அவர்களுக்காக தங்களுடைய அற்ப சலுகைகளுக்காக, தங்களுடைய குடும்ப உறுப்பினர்களுக்காகவும் தங்களுடைய அற்ப சலுகைகளுக்காகவும் அவர்களுடைய காலை நக்கின்ற எங்களுடைய வேட்பாளர்களும் சரி அவர்களுடைய பாராளுமன்ற உறுப்பினர்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும். இது நீங்களும் சொல்லுங்கள், தமிழ் மக்கள் ருசியை விட உரிமைக்குத்தான் முன்னுரிமை கொடுப்பார்கள் சொல்ல வேண்டும்.
இம்முறை பொறுத்தவரையில நாங்கள் பார்க்கின்ற பொழுது இந்த முறை தேர்தலிலே நிறைய கட்சி தாவல்கள், சென்ற முறை கட்சியில் இருந்தவர்கள் இன்னொரு கட்சியிலே, இன்னொருத்தர் சுயேட்சையாக, இப்படி பல்தரப்பட்ட நிலைப்பாடுகள் எல்லாம் மாற்றம் அடைந்திருக்கிறது. இதனை எப்படி பார்க்கின்றீர்கள்?
இல்லை, அரசியல் உரிமை என்பது எல்லாருக்கும் பொதுவானது. எவரும் அரசியல் தேர்தலிலே களமிறங்கலாம், அல்ல தேர்தலிலே போட்டியிடலாம். அந்த மக்களுடைய ஆதரவு இருந்தால் ஒரு உறுப்பினராகவோ அல்ல ஒரு பதவி நிலைக்கு வரலாம். ஆனால் கட்சியிலே கொள்கை ரீதியாக பயணித்து அல்ல அந்த கட்சியினுடைய அந்த கட்சியால் தாங்கள் பயன்பெற்றவர்கள் அந்த கட்சியிலிருந்து விலகி போவதும் அல்ல அந்த கொள்கைக்கு மீறி இன்னொரு கொள்கைக்காக பயணிப்பது என்பது அரசியலிலே அது ஒரு அரசியலில் இல்லை, பொதுவாக எங்களோட வாழ்வியல் நடைமுறையிலே கூட நாங்கள் எங்களுடைய கலாச்சாரம் எங்களுடைய நடைமுறையை பின்பற்றாமல் இன்னொன்றுக்கு மாறினால் அதை விபச்சாரம் என்று சொல்வார்கள். அதாவது அதை போல தான் அரசியல்லையும் இவ்வாறானவர்கள் அரசியல் விபச்சாரிகளாக தான் இருப்பார்கள். தங்களுக்கு என்ன நலன் இருக்குதோ அந்த நலன் சார்ந்து நகர்வது அரசியலை பொருத்தமற்றது. ஒரு கொள்கைக்காக ஒரே இடத்தில் தொடர்ந்து நின்று போராடுவது அல்ல தொடர்ந்து நின்று செயற்படுவது தான் அரசியலில் அழகானது. ஆனால் இன்று பலர் தங்களுடைய தேவைகளுக்காக அரசியலிருந்து இன்னொரு கட்சிக்கு தாவி அல்ல இன்னொரு கட்சியில் தேர்தலில் போட்டு சூழ்நிலை ஒன்றுவாக இருக்கின்றது. அது ஒரு ஆரோக்கியமான நீண்டகால அரசியல் இருக்காது. நாங்கள் இன்றைக்கு சில இடங்களில் பிரச்சாரத்துக்கு போகின்ற பொழுது கூட சில வட்டாரத்தில் உள்ள வேட்பாளர்கள், ஏனைய கட்சி வேட்பாளர்கள் திறமையானவர்களாக இருந்தாலும் மக்கள் சொல்கிற விஷயம் அவர்கள் ஒரு இடத்துல நிலையாக நிற்க மாட்டினோம், இவர்களை இப்போ எங்கே நிற்பினோன்னு தெரியாது என்று சொல்கிறார்கள். ஆகவே அது அவர்களுக்கு ஒரு அழகானது அல்ல. ஆனால் இன்று பலவாறான முடிவெடுத்திருக்கிறார்கள்.
தமிழ் தேசிய கூட்டமைப்பாக தேர்தலிலே நின்று அதன் பின்னர் அதன் தொடர்ச்சியாக ஒரு சில கட்சிகள் அதிலிருந்து விலத்தி இன்னும் சில கட்சிகளோடு பயணித்து இப்பொழுது தமிழரசு கட்சி தனியாக நிற்கின்றது. இதனை எப்படி பார்க்கின்றீர்கள்? இது ஒரு சரியான தருணம் என்று பார்க்கின்றீர்களா அல்லது
இல்லை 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 தமிழரசு கட்சி இன்றைக்கு தமிழரசு கட்சி தனியாக தான் எட்டு ஆசனம் பாராளுமன்றத்தில் பெற்றிருக்கின்றது. மக்களும் ஒன்று எதிர்பார்க்கின்றார்கள், சந்தர்ப்பவாதிகளுடன் சேர்ந்து நாங்கள் கனதூரம் பயணிக்க முடியாது. சந்தர்ப்பவாதிகள் எப்பொழுது என்ன செய்வார்கள் தெரியாது. எதிரிகளுடன் பயணிப்பது, எதிரிகளை நாங்கள் எதிரிகளை எதிரிலே நிற்பார்கள், அவர்களை பற்றி நாங்கள் கல் அவர்களை பற்றி அறிவது இலகுவாக இருக்கும், அவர்களுக்கு எதிராக என்ன வியூகங்களை செய்யலாம்னு சொல்லலாம். ஆனால் சந்தர்ப்பவாதிகளும் நம்பிக்கை துரோகிகளும் ஆபத்தானவர்கள். அவர்கள் எப்பொழுது என்ன செய்வார்கள் தெரியாது. இன்று தமிழரசு கட்சியை பொறுத்தவரை தமிழ் மக்கள் சார்பாக தனித்து சரியான ஒரு முடிவு எடுக்கக்கூடிய சூழ்நிலையிலே தனித்து பயணிக்கக்கூடிய சூழ்நிலை ஒன்று உருவாகிருக்கின்றது. இல்லை என்று சொன்னால் தமிழரசு கட்சி ஒரு முடிவெடுக்கும், பங்காளி கட்சிகள் இன்னொரு முடிவெடுப்பார்கள். ஒரு சபையிலே கடந்த முறை எங்களுடைய கன பிரதேச சபையிலே பல குழப்பங்கள் வந்தது. த சில சரியான முடிவுகள் எடுத்தாலும் அதிலே பங்காளி கட்சியுடைய உறுப்பினர்கள் அதை குழப்பி அடிக்கின்ற பொழுது பல சபைகள் எங்களுக்கு கடைசி நேரங்களில் பாதுகாடுகள் கூட தோற்கடிக்கப்பட்டிருந்தது. அது அது காரணம் நாங்கள் ஒரு கட்சியாக செயற்படாமை. அதனால் நாங்கள் ஒழுக்காற்று நடவடிக்கைகள் கூட எடுக்க முடியாமல் இருந்தது. நாங்கள் சில உறுப்பினர்களுக்கு எதிராக ஒழுக்காற்று நடவடிக்கை எடுக்க வலிக்கின்ற நேரத்திலே அவர்கள் நாங்கள் உங்கள் தமிழரசு கட்சியில் நாங்கள் செலோ என்ற நாங்கள் புலட் என்ற எங்களுக்கு எதிராக அடுத்த அவர்களுடைய தலைமைகள் அதை தடுப்பார்கள். இதனால் எங்களுக்கு மக்களுக்கு மத்தியிலே பொறுப்பு கூறுவது கஷ்டமாக இருந்தது. இன்று நாங்கள் சில முடிவுகளை தெளிவாக எடுத்து அந்த முடிவை நோக்கி பயணிக்கக்கூடிய இருக்கணும். அந்த முடிவுகள் தனித்துவமாக இருக்கின்றது. இன்றைக்கு பா இந்த இந்த பிரதேச சபையில் கூட எங்களுடைய பிரதேச சபை உறுப்பினர்கள் வென்றவர்கள் ஏதாவது ஊழல் பிரச்சனையோ அல்லது வேறு ஏதும் சமூகத்துக்கு ஒவ்வாத பிரச்சனைகள் செய்கின்ற பொழுது அவர்களுக்கு எதிராக கட்சி வந்து நூறு வீதம் உறுதியான நடவடிக்கைகள் எடுக்கக்கூடிய சூழ்நிலை இருக்கின்றது.
எடுத்திருக்கிறீங்களா?
இல்லை, நான் முதல் எடுக்கிற நேரத்தில் நான் சொன்னேன் தானே, இப்படி மாறி மா கட்சி மாற்றங்களால் பிரச்சனை. சில நேரம் தமிழரசு கட்சியில் உள்ளவர்கள் கூட நான் செலோதான் உங்களோட கட்சி இல்லைன்னு கூட சொன்ன சந்தர்ப்பங்களும் இருக்குது. ஆகவே இந்த ஒரு அவ்வாறான பிரச்சனைகள் வராது. எங்களுடைய பிரதேச உறுப்பினர்கள் கண்டிப்பாக அவர்களுடைய தனிப்பட்ட நடவடிக்கைகளும் சரி, கொள்கை சார்ந்த நடவடிக்கைகளும் கட்சி கவனித்து கொண்டிருக்கும். அவருடைய நேரத்திலே ச நடவடிக்கை எடுக்கப்படும். ஆனால் இன்றைக்கு க தமிழரசு கட்சியிலேருந்து வெளிக்கிட்டாக்களும் போய் ஒரு இடத்துல ஒற்றுமையாக இல்லை, அவைகளும் பல உடவுகளாக தான் நிற்கணும். எல்லாரும் இந்த இன்றைக்குன்னு சொல்லி நான் கூட்டாக உடைச்ச தமிழரசு கட்சின்னு சொல்லினோம். ஆனால் சரி, தமிழரசு கட்சி பிழை, அது கூட்ட அதால் தான் நாங்கள் எல்லாம் வெளியேறணும்னு சொன்னால் வெளியேறினாக்கள் எல்லாரும் ஒண்டா நின்றுக்கணும். அவர்கள் ஒரு தரமும் உண்டா இல்லை. தமிழரசு கட்சி தமிழ் தேசியம் கூட்டமைப்பிலிருந்து வெளியேறின எல்லாரும் உண்டா தான் நிற்கணும். இன்றைக்கு அவர்கள் உண்டா இல்லை. ஏன் இந்த கட்சி பிள்ளைன்னா இந்த மூன்று பேர் ஒண்டா நிற்கலாம் தானே. இப்போ உண்மையில இவர்கள் தான் பிழை. இவர்கள் ஒரு நிலப்பாடில் மூன்று நிலப்பாட்டோட எங்களோட ஒரு நிலப்பாடில் இருக்கல. அது அங்கேயும் போய் இந்த மூன்று நிலப்பாடும் மூன்று இதாக தான் இருக்குது. ஆகவே தமிழரசு கட்சி பயணம் தனிப்பயணமாக மக்களுக்கு நன்மை பயக்கக்கூடியதாக தான் இருக்குது.
அப்படின்னால் இதர தமிழ் தமிழ் கட்சிகளை கொண்டு செல்லாமல் நீங்கள் தனியாக இருப்பது ஆரோக்கியம் நினைக்கின்றீர்கள்?
இந்த நான் சொல்கிறேன் என்னென்னா, கொள்கை ரீதியாக இப்போ நாங்கள் ஒரு கொள்கையாக ஒரு பொதுவான ஒரு முடிவு அன்றைக்கு நான் நினைக்கிறேன் மோடி அவர்களை சந்திக்கிற சந்தர்ப்பத்தில் எல்லா கட்சிகளும் கொண்டாடப்பட்டார்கள். அந்த நேரத்தில் நாங்கள் அவர்களுடன் சேர்ந்து பயணிப்போம். கொள்கை ரீதியாக தமிழ் மக்களுடைய பிரச்சனைகளை எல்லோரும் ஒற்றுமையாக தீர்க்க வேண்டிய நேரத்திலே நாங்கள் அவர்கள் மற்றவர்கள் எடுக்கக்கூடிய முடிவுகளும் எங்களுடைய முடிவுகளும் சரியாக இருந்தால் ஒன்றாக தான் பயணிப்போம்.
இல்லை, கொள்கைன்னு சொல்றீங்க, நீங்கள் சொல்கிற கொள்கை எதை பற்றி சொல்றீங்க?
எங்களோட தமிழ் தேசியம் சார்ந்து தமிழ் மக்களுடைய இருப்பு சார்ந்து அதற்கு ஒரு பிரச்சனை வர்ற நேரம் அல்ல அந்த இருப்பு சார்ந்து அதுக்கான தீர்வுகள் வர்ற நேரத்தில் சரியான முடிவை எடுக்கிற நேரத்தில் மற்ற கட்சிகளும் அதே முடிவோடு வருமாக இருந்தால் நாங்கள் அவர்களுடன் சேர்ந்து பயணிப்போம்.
ஒற்றையாட்சி சார்ந்த விஷயங்களிலே உங்களுடைய கொள்கை நிலைப்பாடு சரி என்று நினைக்கிறீர்கள்?
நாங்கள் ஒற்றையாட்சியே நாங்கள் ஒரு நாங்கள் சமஷ்டி முறையிலான ஆட்சி தான் தேவைன்னு கேட்டுக்கொண்டிருக்கோம். எங்களோட கட்சிக்கு பேரே சமஷ்டி கட்சி தான். இப்போ தான் எல்லாரும் சமஷ்டியை பற்றி காய்க்கணும். ஆனால் தந்தை செல்வா கட்சி ஆரம்பிக்க சமஷ்டியை மையமாக கொண்டு தான் ஆரம்பிக்கப்பட்டது. நாங்கள் இந்த நாட்டுக்குள்ளே நாங்கள் முழுமையான பிரிக்கப்பட பகிரப்பட முடியாத அதிகாரங்களோட முழுமையான அதிகாரத்தோடு நாங்கள் எங்களோட மக்களை ஆட்சி செய்ய வேண்டும் என்பதுதான் எங்களோட கொள்கை. ஆகவே அதுதான் எங்களோட பிரதான இலக்காக இருக்கும். ஆகவே ஒற்றையாட்சியை நாங்கள் மெய் பிரதானமாக கொள்ளவில்லை. ஆனால் இந்த நேரங்களில் பெறக்கூடியதை பெற்றுக்கொண்டு எங்களுடைய இலக்கை நோக்கி பயணிக்க வேண்டும் என்பது எங்களுடைய கட்சித் தலைவருடைய சிந்தனையாக இருக்கின்றது. நாங்கள் ஒரு நாளும் ஒற்றையாட்சிக்கு உட்பட்டவராக இருக்கிறதுக்கு தயாரில்லை.
இன்றைக்கு இந்த என்பிபி அரசாங்கத்திலே கடந்த ஆட்சியாளர்கள் போலவே இப்பொழுதும் மதத்தலங்கள் மீதும் எங்களுடைய பண்பாட்டு மரபியல் சார்ந்த விடயங்கள் மீதும் அவர்களுடைய அதிக பிரசங்கித்தனமான செயற்பாடுகள், குறிப்பாக இந்த திசவிகாரை போன்ற விடயங்கள் எல்லாம் போராட்டங்கள் ஒரு புறம் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது. இப்படி இருக்கிற சூழலிலே இன்றைக்கு அனுரகுமார திசநாயக்கால் யாழ்ப்பாணத்தில் உரையாற்றுகின்றார். அது ஒரு இனவாத செயற்பாடு, இந்த இனவாதிகளுடைய செயற்பாடு தவிர மற்றும் உண்மையாகவே தமிழ் மக்களுக்கான பிரச்சனை அது இல்லை என்று சொல்லியிருக்கின்றார். அதை பற்றி நினைக்கின்றீர்கள்?
இல்லை இல்லை, அது உண்மையில் மற்ற அரசாங்கம் போல் இந்த அரசாங்கம் போல் எல்லாருமே ஒன்று தான்.
மஹிந்தாவும் ஒன்றுதான், அனுராவும் ஒன்றுதான், அல்லது இன்னும் ஒரு அரசாங்கம் புதுசாக வந்தாலும் அவைகளும் ஒன்றுதான். அவைகளை பொறுத்த வரைக்கும் தங்கண்ட மக்களுடைய வாக்குகளை பெற்றுக்கொள்வதற்காகவும் தங்களுடைய இனம் சார்ந்து சிந்திக்க செயற்பட வேண்டும். அன்றைக்கு ஒரு நல்ல உதாரணத்தை பார்ப்பீங்க. அன்றைக்கு எங்களோட மாவட்டபுரம் கோவிலுடைய அந்த கும்பாச நிகழ்விலே பிரதமர் அவர்கள் வருகை தந்திருந்தார். பிரதமர் அவர்கள் வருகை தந்து அவருடைய பாதுகாப்பு பிரிவினர் எங்களோட கோயிலே அவர்களுக்கான அந்த வரவேற்பை கொடுத்தவர்களும் சிந்தித்திருக்க வேணும்.
ம்
இதே நிலைமை நல்லூர் கோயிலுக்கு செய்யலாது, நல்லூர் நிர்வாகி ஒரு சிறந்த முறையில் செயற்படுத்தி கொண்டு செய்யலாது.
ம்
அன்றைக்கு அவர்களுடைய பாதுகாப்பு பிரிவினர் பாதனையுடன் கோயிலுக்குள்ளே நிற்கிறார்கள். ஆனால் அதே இதை ஒரு விகாரைக்குள் செல்ல வேண்டும் என்று சொன்னால், செல்வதாக இருந்தால் அவர்கள் பாதுகாப்பு கூட உள்ளுக்கு போக மாட்டார்கள், வெளியில் தான் நிற்பார்கள்.
ம்
ஆகவே இதிலிருந்து எங்களுக்கு தெரியுது இவர்கள் எவ்வாறு எங்களுடைய மதங்களையும் எங்களுடைய உரிமைகளையும் எங்களுடைய கலாச்சாரங்களையும் மதிக்கிறார்கள் என்பது வெளிப்படையான உண்மை. ஆகவே இன்றைக்கு இந்த விகாரைக்கு எதிரான போராட்டங்களை கைவிட்டு அதுக்கு அரசியல் வரக்கூடாதுன்னு சொன்னால் பல போராட்டங்களில் அரசியல்வாதிகள் முன்னெடுக்காவிட்டால் இல்லை பின்னுக்கு நிற்காட்டி மக்களுக்கு ஒரு பயம் இருக்குது. இன்றைக்கும் விசாரணைகள் தொடருது. இன்றைக்கும் நாலாம் மாடியிலேருந்து கடிதங்கள் வந்து கொண்டு இருக்குது. இன்றைக்கும் இன்றைக்கு நான் சொல்கிறேன், சில சில குரூப்புகளில் ஜேவிபி பற்றி பிள்ளையாக போட்டு அல்லது நாங்கள் எங்களுடைய உணர்வுகள் சார்ந்து கடுமையான பதவி போட்டு அதுக்குள்ளேருந்து சில பேர் வாய்ஸ் மெசேஜ் போட்டிருக்கிறோம், இதெல்லாம் பார்த்து கொண்டிருக்கிறோம், இதெல்லாம் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கிறோம், நீங்கள் எல்லாம் விசாரணைக்கு வர வேண்டி வரும் என்று மிரட்டல்களும் இருக்குது. ஆகவே முந்தைய இந்த அரசாங்கத்துக்கு இந்த அரசாங்கத்துக்கு எந்த மாற்றமும் இல்லை. என்ன இவர்கள் பொய்யை சொல்லி ஒரு படத்தை காட்டி வந்திருக்கிறார், அவ்வளவுதான். மற்றபடி இவர்களுடைய மாற்றம் எதுவும் இல்லை. இந்த விகாரை இந்த அரசியல் ரீதியாக நகர்த்தாவிட்டால் முழுமையான காணியும் மக்களிடம் வெருட்டி எடுக்கக்கூடிய சந்தர்ப்பம் இருக்கிறது. ஆனால் கொஞ்சம் போராட்டத்துக்கு அப்புறம் அந்த மக்கள் மிக தெளிவடைந்து விட்டார்கள். என்ன நடந்தாலும் தாங்கள் துணிவாக இருப்போம் என்ற ரீதியிலே மக்களும் செயற்பட்டு கொண்டிருக்கிறார்கள். ஆகவே எங்களோட உரிமைகளை மக்களாக போராடுவது அரசியல் தான். நாங்கள்தான் மக்கள், நாங்கள்தான் அரசியல், மக்கள் தான் அரசியல், மக்கள் இல்லாமல் அரசியல்வாதிகள் இல்லை. ஆகவே மக்கள் போராடுறதும் அரசியல் போராடுறதும் ஒன்று தான். ஆகவே எங்கள்கிட்ட இடங்களில் உள்ள உரிமைகளை நீங்கள் அரசியலை காரணம் காட்டி தடுக்கக்கூடாது. எங்களுக்கான உரிமைகளை தரப்பாக்க வேணும்.
இம்முறை சபைகளிலே உங்களுடைய தமிழரசு கட்சி வெற்றி பெறுகின்ற ஆட்சி அமைக்கக்கூடிய நிலைப்பாடுகளிலும் அல்ல இதர கட்சிகளுக்கான கோரல்கள் உங்களை நோக்கி வருகின்ற பொழுது உங்களுடைய முயற்சிகள் முடிவுகள் எப்படி இருக்கும்?
இல்லை, இந்த முறை சபை இந்த முறையில் போன முறையும் நாங்கள் ஒரு நல்ல ஒரு முடிவு கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் SUMANTHIRAN தம்பி அந்த நேரம் எடுத்து அறிவித்திருந்தவர். தமிழ் தேசிய கட்சிகள் ஆட்சியை பிடிக்க வேண்டும் என்று சொன்னால் அந்த நேரம் எங்களுக்கு சேலஞ்சாக இருந்தது ஈபிடிபி மட்டும்தான். ஈபிடிபிகிட்ட ஒரு சபையை போகக்கூடாது என்பதற்காகவே ஒரு அறிவித்தல் ஒன்று விடப்பட்டிருந்தது. எந்த சபைகளில் எந்த கட்சி கூடிய ஆசனங்களை வைத்திருக்கிறதோ அந்த கட்சியினர் ஆட்சி அமைக்க, அதாவது தமிழ் தேசியம் சார்ந்த கட்சி ஆட்சி அமைக்கிறதுக்கு ஏனைய கட்சிகள் ஒத்துழைக்க வேண்டும் என்று. அதே நிலைப்பாடாக இப்போ நாங்கள் இருக்கிறோம். இன்றைக்கு இந்த எந்த ஒரு சபையிலையும் ஜேவிபி அரசாங்கம் ஆட்சி அமைக்கக்கூடாது என்றால் நாங்கள் ஏனைய தமிழ் கட்சிகளுடன் சேர்ந்து ஆட்சி அமைக்க தயாராக இருக்கணும். உதாரணமாக ஒரு சபையில் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியோ இல்லை ஜனநாயக விடுதலை கூட்டணியோ அதிக ஆசனங்களை பெற்றிருந்தால் அவர்கள் அந்த சபையில் ஆட்சி அமைப்பதற்கு நாங்கள் எங்களுடைய உறுப்பினர்கள் சப் உதவியாக இருப்பார்கள். அதே போன்று தான் நாங்கள் எதிர்பார்க்கின்றோம். எங்களுடைய சில ச நாங்கள் பெரும்பான்மை எடுத்த சபைகளுக்கும் தமிழ் தேசியம் சேர்ந்த கட்சிகள் ஆதரவு தந்து நாங்கள் அந்த ஆட்சிகளை அமைக்க வேண்டும்.
ஜேவிபி போன்ற அல்லது தெற்கிலேருந்து வந்த சிங்கள கட்சிகளுடைய உறுப்பினர்கள் இந்த சபைகளை ஆட்சி அமைப்பதற்கு நாங்கள் ஒருபோதும் இடமளிக்க மாட்டோம்.
இந்த இடத்திலே நாங்கள் நிகழ்ச்சியினுடைய இறுதி பகுதிக்கு வந்திருக்கின்றோம். நிறைவாக நீங்கள் இந்த உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் உங்களுடைய எதிர்பார்ப்பு எப்படி இருக்கின்றது?
இந்த உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் மக்களுக்கு நாங்கள் ஒன்று சொல்கிறது, இப்போ இந்த இப்போ ஆட்சியில் இருக்கிற அரசாங்கம் சொல்வது போன்று அவர்களுடைய கைகளிலே ஆட்சிகள் செல்லாவிட்டால் நிதி ஒதுக்க மாட்டோம் என்று சொல்லுகின்ற அந்த போலி பிரச்சாரங்களை நீங்கள் நம்பக்கூடாது. இந்த உள்ளூராட்சி மன்றங்களுக்கு உட்பட்ட நிதி என்பது உள்ளூராட்சி மன்றங்களுக்கே கலெக்ட் பண்ணப்படுற நிதி. ஆக அந்த நிதியிலிருந்து தான் எங்களுடைய மக்களுடைய வேலை திட்டங்களை எங்களுடைய சபைகள் செய்யும். அதை விட இந்த அரசாங்கத்துக்கு இன்னொரு செய்தி இருக்கின்றது. இந்த அரசாங்கத்தின் பட்ஜெட்டில் இந்த வருஷ பாதீட்டிலே அவர்களுக்கு ரெண்டாயிரத்தி அறுநூறு பில்லியன் ரூபாய் துண்டு விழும் தொகையாக இருக்கின்றது. அந்த துண்டு விழும் தொகையை கண்டுபிடித்தால் தான் அவர்கள் தங்களுடைய பட்ஜெட்டையே தங்கள் தாங்கள் இந்த வருஷம் கொண்டு வந்த அந்த ப்ரொபோசலை செய்து முடிக்கலாம். ஆகவே அதுக்கே காசு இல்லாமல் இருந்து கொண்டு பொய்யாக உள்ளூராட்சி மன்றங்களுக்கு காசு இருக்க அவைகிட்ட ஒரு ரூபா காசும் இல்லை. இன்றைக்கு அரசாங்கம் கொண்டு வந்த வேலை திட்டங்களில் பெரும் அரைவாசிக்கு மேற்பட்ட வேலை திட்டங்கள் அரசாங்கம் செய்யாது. இன்றைக்கு யாழ்ப்பாணத்தை பொறுத்த வரைக்கும் சொல்லினா கணக்க காசு ஒதுக்கி இருக்குண்டு. இன்றைக்கு அஞ்சாம் மாதம் வந்துட்டு ஒரு ரூபா காசும் இன்னும் வேலை திட்டத்துக்கு வரையில்லை. ஆகவே அஞ்சாம் மாதம்னா இன்னொரு அஞ்சு மாதத்தில் முழு வேலையை முடிக்க வேணும். லைப்ரரிக்கு நூறு மில்லியன், ரோட்டுக்கு ஐயாயிரம் மில்லியன் சொன்னால் இவ்வளோக்கு அந்த வேலையில் தொடங்கியிருக்க வேணும். ஆகவே இந்த அரசாங்கத்தின் போலியான அந்த காசு அபிவிருத்தி என்ற மாயவலைக்குள் சிக்காது. தமிழ் தேசியம் சார்ந்து உங்களுக்கு தமிழரசு கட்சிக்கு வாக்களிக்க விருப்பம் இல்லை என்று சொன்னால் நீங்கள் இன்னொரு தமிழ் தேசியம் சார்ந்த கட்சிக்கு வாக்களிக்க வேண்டும். தயவு செய்து யாருமே ஜேவிபி போன்ற இனவாத சிங்கள தேசிய கட்சிகளை வாக்களிக்கக்கூடாது. ஆனால் தமிழரசு கட்சி ஒன்றுதான் த வடக்கு கிழக்கிலே பெரும்பான்மையாக மக்களுடைய ஆதரவு பெற்ற ஒரு கட்சியாக இருக்கின்றது. ஒரு கட்சியாக நாங்கள் பேச வேண்டும் என்று சொன்னால் எங்களுடைய மக்களுடைய வாக்குகள் அனைத்தும் வீட்டு சின்னத்துக்கானது இருக்க வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன்.
நிச்சயமாக இதுவரை நேரமே இந்த சொல்வீச்சு நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டு தன்னுடைய தன்னுடைய கருத்துக்களையும் கட்சி சார்ந்த விடயங்களையும் சமகாலத்திலே தேர்தல் சார்ந்த விடயங்களையும் பேசியிருக்கக்கூடிய முன்னாள் மாகாண சபை உறுப்பினர் சுகிர்தன் அவர்களுக்கு எங்களுடைய வடலி குழுமத்தின் சார்பாக நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொண்டு மற்றொரு சந்தி மற்றொரு நிகழ்ச்சியிலே இன்னும் ஒரு நபரோடு சந்திக்கும் வரை விடைபெற்றுச் செல்லலாம். நன்றி, வணக்கம்.
வணக்கம்.